திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் காருணியத்து இரங்கல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் உடல் அப்படிங்கிறது வெறும் சரீரம் மட்டும் இல்ல அப்படின்னு இந்த பாடல் மூலமா சொல்லியிருப்பார். அது என்னன்னு பார்ப்போம். திருப்பெருந்துறையில மாணிக்க வாசகருக்கு இறை அனுபவம் போனதும் இதுக்கெல்லாம் காரணம் இந்த பூத உடல் மேல நம்ம வச்சிருக்க பற்று தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால இறைவா, நான் தகுதியற்றவன் தான், இருந்தாலும் என்னை கண்டுகொண்டு அருள் செய் அப்படின்னும் இருவகை பற்றுகளான புறப்பற்றையும் அகப்பற்றையும் நீக்கி என்னை முக்தியடைய செய் அப்படின்னு பாடியிருப்பாரு. இதுல புறப்பற்று அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். வீடு, வாசல், குடும்பம், பணம், சொத்து, இதை எல்லாத்தையும் என்னோடது, ஏன் வீடு, ஏன் குடும்பம், ஏன் பணம், ஏன் சொத்து அப்படின்னு நினைக்கிறது புறப்பற்று. அகப்பற்று அப்படின்னா நான் அப்படிங்கிற எண்ணம் தான் அகப்பற்று. நான் செஞ்சேன், நான் சாப்பிட்டேன், நான் சம்பாதிச்சேன், நான் அறிவாளி, இப்படி நான் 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 அப்படின்ற எண்ணம் தான் அகப்பற்று. இந்த ரெண்டு பற்றையும் நீக்கிவிடு அப்படின்னு கேட்கிறாரு. வீடு பேற்றுக்கு தடையா இருக்கிறதும் இந்த புறப்பற்றும் அகப்பற்றாகி இந்த உடல் பற்றும் தான். அதனால உடலிது களைந்திட்டு அப்படின்னு பாடுறாரு. உடல் அப்படின்னு நம்ம நினைக்கிறது என்ன? இந்த எலும்பு, தோல், ரத்தம், சதையால ஆன இந்த பரு உடல் மட்டும்தான் உடல் அப்படின்னு நினைக்கிறோம். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் அஞ்சு உடம்புகள் இருக்கு. அத தூல சரீரம், சூக்கும சரீரம், குண சரீரம், கஞ்சுக சரீரம், காரண சரீரம் அப்படின்னு சொல்றாங்க. இத அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல அன்னமய கோஷம் அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியிற உடம்ப சரீரம் அப்படின்னு சொல்றோம். அதத்தான் ஸ்தூல சரீரம் அப்படின்னு சொல்றோம். இந்த உடம்பே உணவால கட்டப்பட்ட வீடுதான். தோல், ரத்தம், எலும்பு, சதை இதால ஆனது. இந்த உடம்பத்தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறியாமையில இருக்கோம். அடுத்து பிராணமய கோஷம். காற்றுமயமான உடம்ப பிராணமய கோஷம் அப்படின்னு சொல்றோம். இது காற்றால் அமைந்த உருவம். இது போவதும் வருவதுமா இருக்கும். காத்து மாதிரி இருக்கிற இந்த காற்று உடம்ப ஆட்டி வைக்கிறது மனம். அடுத்து மனோமய கோஷம். ஐம்புலங்களோட மனம் என்ற கருவிகளோடு கூடிய உடம்புதான் மனோமய கோஷம்.
எண்ணங்களை உற்பத்தி செய்யறதே இதுதான். உலக பொருட்கள் மேலெல்லாம் ஆசையை தூண்டி நம்மளை பாவ புண்ணியங்களை செய்ய வச்சு மீண்டும் பிறவியில விழுறதுக்கு காரணமா இருக்கிறதே இந்த மனமாகிய மனோமய கோஷம்தான். பிறவிக்கு காரணமாயிருக்கிறதும் இந்த மனசுதான், பிறவியிலிருந்து விடுபட காரணமாயிருக்கிறதும் இந்த மனசுதான். அடுத்து விஞ்ஞானமய கோஷம். ஐம்புலங்களோட புத்தி என்ற கருவியும் இணைந்திருப்பதுதான் இந்த விஞ்ஞானமய கோஷம். ஒரு பொருளை அறியறதும் செயல் புரியறதும், இதுக்கு நான் தான் கர்த்தா, இதை நான் தான் செஞ்சேன் அப்படின்றத சொல்ல வைக்கிறதும் இந்த உடம்பு தான். இத விஞ்ஞானமய கோஷம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஆனந்தமய கோஷம். பரமாத்மாவோட, அதாவது கடவுளோட பிரதிபிம்பமா பிரதிபிம்பமா இருக்கிறது இந்த ஆனந்தமய கோஷம். நம்ம ஆழ்ந்து தூங்குறப்போ எப்படி இருப்போம்? நமக்கு எதுவுமே தெரியாது. எல்லா புலன்களும் அடங்கி எந்த ஒரு கவலையும் துக்கம் எதுவும் தெரியாது. வலி வேதனை நம்ம இருக்கமா இல்லையா அப்படின்றது கூட தெரியாது. அப்படி ஒரு பேரானந்த நிலையில இருப்போம். அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறது தான் இந்த ஆனந்தமய கோஷம். யோகிகள் ஞானிகள் எல்லாம் எப்பவுமே தியானத்துல இந்த நிலையில தான் இருப்பாங்களாம். தியானத்துல தன்னையே மறந்து இந்த ஆனந்தமய கோஷம் என்ற உடம்போட இருப்பாங்களாம். இப்படி இந்த ஐந்து சரீரத்தையும் களைந்த பின்புதான் உயிருக்கு சாயுட்ச நிலை, அதாவது முக்தி அப்படிங்கிறதே கிடைக்கும். மாணிக்க வாசகர் சொல்றாரு, கங்கையை தலையில் தாங்கிய சங்கரனே புறப்பற்றையும் அகப்பற்றையும் நீக்கி என்னை சீக்கிரமாக முக்தியடைய செய் அப்படின்னு இந்த பாடல்ல பாடியிருப்பாரு. இதைத்தான் மாணிக்க வாசகர் கடவுளே போற்றி என்னை கண்டுகொண்டு அருளு போற்றி விடகுள்ளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி உடல் இது களைந்திட்டு ஒள்ளை உம்பர் தந்தருளு போற்றி சடையுனே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடுறாரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.